ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. ஸ்ரீ பகவானுவாச்ச யாவந்தோ விஷயா பிரேஷ்டாஸ் த்ரிலோக்யாம் அஜிதேந்திரியம் ந சக்ஷுவந்தி தே சர்வே பிரதிபூரயிதும் நிர்ப. Word by word meaning. Sri பகவான் உவாச்ச, பரமபுருஷ பகவான் கூறினார். யாவந்த இயன்றளவு, விஷயா புலனின்ப பொருட்கள், பிரேஷ்டா யாருக்கும் திருப்தி அளிக்கும், த்ரீலோக்யாம் இம்மூவுலகினுள், அஜித இந்திரியம் புலனடக்கம் இல்லாதவன், ந சக்னுவந்தி இயலாது, தே அவர்கள் எல்லோரும், சர்வே ஒன்றாக சேர்ந்து, பிரதிபூரயிதும் திருப்திப்படுத்த, நிருப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் கூறினார், எனதருமை ராஜனே, மூவுலகங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்தையும் கட்டுப்படாத புலன்களை உடையவனுக்கு கொடுத்தாலும் அது அவனுடைய புலன்களை திருப்திப்படுத்தாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட உலகமானது ஜீவராசிகளை தன்னுணர்வு பாதையிலிருந்து விலக்குவதற்குரிய ஒரு மாயா சக்தியாகும். இந்த ஜட உலகிலுள்ள ஒருவன் புலன்நுகர்வுக்கான பொருட்களை இன்னும் அதிகமாக பெறுவதில் தீவிர கவலை கொண்டவனாக இருக்கிறான். ஆனால் உண்மையில் வாழ்வின் நோக்கம் புலன் நுகர்வல்ல, மாறாக தன்னுணர்வாகும். ஆகவே புலன் நுகர்வில் அளவுக்கு அதிகமாக பற்று கொண்டுள்ளவர்கள் அஷ்டாங்க யோக முறையை பயிற்சி செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த முறை யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார முதலானவற்றை கொண்டுள்ளது. இவ்விதமாக புலன்களை ஒருவரால் கட்டுப்படுத்த முடியும். பிறப்பு இறப்பெனும் சக்கரத்தில் ஒருவருக்குள்ள சம்பந்தத்தை நிறுத்துவதே புலன்களை கட்டுப்படுத்துவதன் நோக்கமாகும். ரிஷபதேவர் கூறுவது போல, நூனம் பிரமத்தக குருதே விகர்ம யத் இந்திரிய பிரீத்தய ஆப்ருணோதி ந சாது மன்யே யத ஆத்மனோயம் அசன் அபி கிளேசத ஆசதேக. அதாவது புலன்நுகர்வையே வாழ்வின் நோக்கமாக கருதுபவன் பௌதீக வாழ்வில் ஆழ்ந்து நிச்சயமாக எல்லா வகையான பாவச் செயல்களிலும் ஈடுபடுகிறான். தனது கடந்த கால கெட்ட செயல்களின் காரணத்தினால் நிலையற்றதாகவும் துன்பத்திற்கு காரணமாகவும் உள்ள ஒரு உடலை இப்போது பெற்றிருப்பதை அவன் உணரவே இல்லை.
ஜீவராசி உண்மையில் ஜட உடலொன்றை ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது. ஆனால் புலன் நுகர்வுக்காக அவனுக்கு இந்த உடல் அளிக்கப்பட்டுள்ளது. புலன் நுகர்வின் காரணத்தால் அவன் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக பௌதீக உடல்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறான். ஆகவே மீண்டும் இத்தகைய செயல்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதென்பது அறிவுள்ள ஒருவனுக்கு இசைந்ததல்ல என்று நான் நினைக்கிறேன். இதுவே ரிஷபதேவர் ஸ்ரீமத் பாகவதம் அஞ்சாவது ஸ்கந்தம் அந்த ஐந்தாவது அத்தியாயம் நான்காவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமன தேவர் பலிமகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரி போல்.